Hello friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். விக்கா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவில் Vijay Kaveri before cinema photos எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம் மெமரிஸோட. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மகாநதி சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியோட கான்ட்ராக்ட் முடிய போகுது. அண்ட் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யமுனா பாய்சன் சாப்பிட்டுறாங்க, அவங்க நிவின் போய் காப்பாற்றுறாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா யமுனாக்கும் நிவின்க்கும் கல்யாணம் நடக்க போகுது. அண்ட் விஜய் காவேரி வந்துட்டு கான்ட்ராக்ட் முடிஞ்சு வந்துட்டு அஃபிஷியலாக வந்துட்டு கல்யாணம் பண்ணி சேர போகிறாங்க. அதுதான் எல்லா ரசிகர்களும் வந்துட்டு எதிர்பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக அதே மாதிரி நடக்கணும்னு வேண்டிக்கலாம். ஸோ நம்ம மகாநதி சீரியலில் நடிக்கிற விஜயோட நிஜ பெயர் சுவாமிநாதன் அனந்தராமன். அவர் பெங்களூரை சேர்ந்தவர். பிறந்து வளர்ந்தது எல்லாமே பெங்களூரை தான். பட் அவங்க தாத்தா அவங்களோட பூர்வீகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தான். ஸோ அவர் தமிழ் பையனே சொல்லலாம். நம்ம காவேரியோட நிஜ பெயர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பிரியா. அவங்க சென்னையை சேர்ந்தவங்க. படித்து வளர்ந்தது எல்லாமே வந்துட்டு சென்னையில் தான். சுவாமிநாதன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்காரு. அண்ட் நம்ம காவேரி அதாவது லக்ஷ்மி பிரியா வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வந்துட்டு பிறந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு தான். படித்து முடிச்சுட்டு காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் நம்ம சுவாமிநாதன் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. பட் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு சினிமாக்குள்ளே வரணும், சினிமாவில் வந்துட்டு ஏதாவது சாதிக்கணுங்கிற கனவோடு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ண கெரியர் பார்த்தீங்கன்னா மாடலிங் தான். இனிஷியல் ஸ்டேஜில் ரெண்டு பேருமே மாடலிங்கில் இருந்திருக்காங்க. நிறைய வெப் சீரிஸ் நடிக்கிறது, சின்ன சின்ன போஸ்ட்டில் வந்துட்டு ஆக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி தான் அவங்க கெரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் ஸ்க்ரீனில் நடிக்கணுங்கிறது இவங்களோட கனவாக இருந்திருக்கு. காவேரிக்கு பார்த்தீங்கன்னா பன்னிக்குட்டி அப்படின்ற படத்தில் வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சிது. பட் ரெண்டு பேருமே வந்துட்டு பெர்மனெண்ட்டாக ஏதாவது ஒரு ரோலில் இருக்கணும், ஸோ சூரி சீரியல் தான் வந்துட்டு நல்லது அப்படிங்கிற மாதிரி சீரியல் வாய்ப்பு தேடிட்டு இருந்திருக்காங்க. நம்ம சுவாமிநாதனுக்குமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படின்ற சீரியல்லாம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுலேயும் ஆக்ட் பண்ணியிருந்திருக்காரு. தமிழ் சீரியலுக்குள்ளே அது அடுத்தது வந்திருக்காரு. நம்ம காவேரியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சீரியலுக்குள்ளே வந்துட்டு பெர்மனெண்ட்டாக வந்துட்டு ஹீரோயின் ரோலில் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து வந்துட்டு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு காவேரிக்கு வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுறாங்க.
நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து காமனாக இருக்க குணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன்ஸ்னு சொல்கிறாங்க. ஒரு முடிவெடுத்தால் அதுலேருந்து வந்துட்டு கண்டிப்பாக பின் வரவே மாட்டாங்க. அதை வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் வருவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் வந்துட்டு ரொம்ப போல்டாக இருப்பாங்க, ஹார்ட் ஒர்க்கிங்காக இருப்பாங்க, எந்த ஒரு டெசிஷனுமே வந்துட்டு கரெக்டாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ரொம்பவுமே வந்துட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்களாம். அதாவது தப்புனா தப்பு, கரெக்டுனா கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு நிறைய சாதிக்கணுங்கிறது நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். Thank you.